உத்தரமேரூர் கூட்டுறவு வங்கியின் வெளியே நிறுத்தப்பட்டிருந்த வங்கி வாடிக்கையாளரின் இருசக்கர வாகனம் திருட்டு சம்பவம் போலீசார் தீவிர விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி ராகவ நாட்டான் தெருவை சேர்ந்த வேலு. இவர் சென்னையில் உள்ள டாஸ்மாக் மதுபான கடையின் விற்பனை பிரிவு அலுவலராக பணியாற்றி வருகிறார். இவர் இன்று நண்பகல் உத்தரமேரூர் கூட்டுறவு வங்கியில் தனது சொந்த வேலை நிமித்தமாக தனது எக்ஸல் சூப்பர் இருசக்கர வாகனத்தை வங்கியின் வெளியே நிறுத்திவிட்டு உள்ளே சென்றுள்ளார். வங்கியில் பணிகள் முடிந்து வெளியே வந்து பார்த்தபொழுது அவரது இருசக்கர வாகனத்தை காணவில்லை. வங்கியின் சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தபொழுது வங்கியின் உள்ளே வாடிக்கையாளர் போல மர்ம நபர் ஒருவர் நோட்டமிட்டு இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. இதுகுறித்த புகாரின் பேரில் உத்தரமேரூர் காவல் ஆய்வாளர் பரந்தாமன் தலைமையிலான போலீசார் சிசிடிவி வீடியோ ஆதாரங்களை கொண்டு இருசக்கர வாகனத்தை திருட்டு திருடி சென்ற மர்ம நபர் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மக்கள் அதிகம் கூடும் பஜார் வீதியில் பட்ட பகலில் இருசக்கர வாகனம் கொள்ளை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.